ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பிபிஇ சேவையில் ஒரு சூப்பரான ஜாப் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பெண்களும் கட்டாயம் இதை எடுத்து வந்து நீங்கள் பண்ணலாங்க. பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களும் இந்த ஜாப்பில் வந்து நீங்கள் உங்களுடைய ஒர்க்கிங்கை காமிச்சு நீங்கள் நல்ல ஒரு இன்கம் எடுத்துக்க முடியும். அதேமாரி இன்ஸ்டண்ட்டாக அன்னைக்கே வந்து அதுக்குரிய லாபத்தை, அதுக்கான வருமானத்தை நீங்கள் அன்னைக்கே எடுத்துக்கலாம். எந்த ஒரு பிஸ்னஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 1 மந்த்து தான் கழித்து நமக்கு சேலரி வரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு அன்னைக்கு உங்களுக்கு சேலரி வருது. ரொம்ப ரொம்ப சேஃபானது. ப்ளஸ் அதுக்காக தான் நம்ம வந்து ஃபேஸ் காமிச்சு நம்ம வந்து வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் பார்த்திங்கன்னா இதை பற்றி வீடியோ போடும்போது அவங்க ஃபேஸ் காமிக்க மாட்டாங்க. ஏன்னா நாளை பின்ன ஏன்னாச்சும் இந்த கம்பெனினால் பிரச்சனை வருது, ஏன்னாச்சும் பண இழப்பு ஏற்படுது, அவங்களுடைய உழைப்பு நஷ்டமாகுது அப்படின்னா நாம் மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃபேஸ் காமிக்க மாட்டாங்க. ஆனால் நாம் எதுக்கு ஃபேஸ் காமிக்கிறோங்க அப்படின்னா இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஜென்யூனானது. ப்ளஸ் 8 வருடமாக நம்ம தமிழ்நாட்டில் ரன் ஆகிட்டு இருக்குது. எல்லாமே இது இந்தியன் கவர்மெண்டோடைய, அதாவது ஃபினான்ஸ் செக்டர், ஓகேங்களா, ஃபினான்ஸ் கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபான கம்பெனிங்க. நல்ல ஒரு இன்கம் வருது. அதிக முதலீடுலாம் தேவையில்லைங்க. குறைவான முதலீடு இருந்தால் கூட போதும். நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 10,000 ரூபாய் வந்து குறைஞ்சபட்சமாக சம்பாதிக்கலாம். அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்க முடியும். அதை பற்றி நம்ம வந்து தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இதுபோல் வீடியோக்கள்லாம் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். ப்ளஸ் என்ன டவுட் இருந்தால் கூட கிளியர் ஆகி நீங்கள் ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? மேலும் என்ன டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்போனா நமது வாட்ஸ்அப்புக்கு வந்து சேட் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். சேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான தகவல் நம்ம வந்து வீடியோ ஃபார்மேட்டில் அனுப்பிடுவோங்க. நீங்கள் ரிலாக்ஸ் அதை பார்த்துட்டு அதேமாரி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? அதுமாதிரி என்னாச்சும் பிரச்சனை இருந்தாலும் இதை ஈஸியாக வந்து கிளியர் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கஸ்டமர் கேர் தமிழில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா தமிழ்நாட்டு கம்பெனி, அதனால். ஏன்னா வேறு எத்தனையோ கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து ஹெட் ஆஃபீஸ் மும்பையில் இருக்கும். ப்ளஸ் இது நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது தமிழ் கஸ்டமர் கேர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான கம்பெனிங்க, ஜென்யூனான கம்பெனி. இதோடைய பிஸ்னஸ் என்னங்கிறத ஃபஸ்ட் கிளியர் பண்ணிடுறேன். இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒருத்தருக்கு Mobile recharge பண்ணி கொடுத்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். டிடிஹெச்க்கு ரீசார்ஜ் பண்ணி கொடுத்து ஏர்ன் பண்ணலாம். ப்ளஸ் கைரேகை வச்சு பணம் எடுத்து தரலாம். அது மூலிமா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். Plus ATM, mini ATM, micro ATM சொல்லுவாங்க, அதன் மூலிமா பணம் எடுத்து வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். அதே போல் மற்ற பில், எந்த ஒரு பில், அது கேஸ் பில்லாக இருக்கட்டும், டெலிஃபோன் பில்லாக இருக்கட்டும், மற்றும் மின் கட்டமைப்பு அதாவது கரண்ட் பில்லாக இருக்கட்டும், ஓகேங்களா, அதேமாதிரி இன்சூரன்ஸ் லோன் கட்டுறதாகட்டும், எது வேணாலும் நீங்கள் வந்து பண்ணி தரலாங்க. அதுக்கு அதுக்கு உங்களுக்கு வந்து காசு இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் கூட நீங்கள் புக் பண்ணலாம், பஸ் டிக்கெட் புக் பண்ணலாம், சினிமா டிக்கெட் புக் பண்ணலாம், சொல்லிகிட்டே போகலாம். அதாவது ஆன்லைன் சேவை, அதாவது உங்களுக்கு ஆன்லைன் மூலியமாக என்னென்னலாம் உங்களுக்கு வந்து பண்ணித்தர முடியுமோ அது எல்லாமே வந்து இந்த ஒரே ஒரு ஆப்பில், இந்த ஆப் மூலியமாக நீங்கள் வந்து பண்ணலாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறேங்க. அதனால் உங்களுக்கு நம்ம வந்து ஃப்ரீ ஐடி வந்து நம்ம வந்து போட்டு தர முடியும் நம்மளோட வாட்ஸ்அப் எண் தொடர்பு கொண்டு. அதேமாதிரி ஃப்ரீ ஐடி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மற்ற இடங்களில் ஃப்ரீ ஐடி போட்டு தர மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்க டிஸ்ட்ரிபியூட்டருடைய அமௌண்ட், அவங்க வந்து அமௌண்ட் கட்டி தான் நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி எடுக்கிறாங்க. அந்த அமௌண்ட்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட வந்து சார்ஜ் பண்ணி, நான் எதுக்கு ஃப்ரீயாக தரேன்னா, நீங்கள் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கீழே ரீடீலராக வந்து செயல்படுறீங்க, நீங்கள் வந்து அதுக்காக ஒர்க் பண்ண போகிறீங்க. அந்த ஒர்க்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 1% உங்களுக்கு 90% உங்களுக்கான இன்கம்னா அதில் 1% எனக்கான இன்கம் வரும். அதனால தான் நாம் ஃப்ரீயாக ஐடி போட்டு தரேங்க. இல்லை நானும் டிஸ்ட்ரிபியூட்டருடைய அந்த பே பண்ண அமௌண்ட்லாம் நம்ம எடுக்கணும் அப்படின்னா நானுமே வந்து உங்கள்கிட்ட வந்து சார்ஜ் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் நான் ஓப்பன் டைப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்கள் மூலியமாக நான் வருமானம் பார்க்க போகிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான கைடன்ஸ் கொடுத்து உங்களை வந்து அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண வைப்பாங்க. அதாவது நீங்கள் நல்லாவே ஏர்ன் பண்ண வைப்பாங்க. அந்த அளவுக்கு ஈக்குவலாக எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால தான் நம்ம ஃப்ரீ ஐடி பொறுத்து வந்து ஃபுல் சூப்பர் சப்போர்ட் நம்ம வந்து கொடுக்க போகிறோங்க. மற்றவங்க யாருமே அப்படி கொடுக்க மாட்டாங்க, ஆனால் நாம் வந்து கொடுக்க போகிறோங்க. அதனால் வந்து நீங்கள் பயந்துக்க தேவையில்ல. ப்ளஸ் நீங்கள் நேரடியாக வந்து கூட நம்ம சந்திச்சு கூட நீங்கள் ஐடி போகிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நம்மளுடைய அட்ரஸும் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? அதேமாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நியர்பை ஐடியும் நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக எடுத்துருக்குறோங்க. அண்டு Vasantham recharge ஓகேங்களா, அதுவும் நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக எடுத்துருக்கோங்க. அதில் நியர்பை நம்மளுடைய நேம்லையும் ப்ளஸ் வந்து Vasantham recharge என்னுடைய ஒய்ஃபோடைய நேம்லையும் வந்து இருக்கும். ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலியாக தான் இது ஒரு பிஸ்னஸை நம்ம வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அதாவது நீங்களும் ஒரு ஃபேமிலி தான், இதில் ஜாயின் பண்ணுறீங்க, நீங்களும் ஒரு ஃபேமிலி தான். உங்களுக்கான ஃபுல் கேரண்டி, ஃபுல் சப்போர்ட் எல்லாமே நம்ம தாராளமாக கொடுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான கம்பெனி, ப்ளஸ் மத்திய கவர்மெண்ட்டுடைய லைசன்ஸ் பெற்ற ஒரு கம்பெனி. ஓகேங்களா? சரி, இதெல்லாம் எப்படி இன்கம் நம்ம ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேங்க. ஏன்னா இப்போ எதுக்கு இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ புரிதல் நம்ம கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்பிக்கையுடன் வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும். எத்தனையோ இடத்துல போய் நம்ம பணத்தை இழந்து நம்ம வந்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிருப்பாங்க. ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. நீங்கள் குறைஞ்ச முதலீடு போடலாம். குறைஞ்ச முதலீடுனா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் இருந்தால் கூட போதுங்க ஐயா. 500 ரூபாய் இருந்தால் கூட நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடி போட்டு கொடுத்துருவோங்க. ஏன்னா ஃப்ரீ ஐடின்னு சொன்னீங்களே, எதுக்கு 500 ரூபாய் அப்படின்னு கேட்குறீங்களா? 500 ரூபாய் வந்து உங்களுடைய வேலெட்டுக்கு வந்துருங்க. ஏன்னா இந்த இமேஜ் பாருங்கள், இப்படி தான் வந்து நாங்கள் வந்து ரீடீலருக்கு ஐடி போடணும். ஓகேங்களா? அந்த ஆப்போடைய ப்ளஸ் அந்த கம்பெனியோடைய ரூல் வந்து ஒன்று இருக்குதுங்க. அதாவது சும்மா ஐடி போட்டால் யாருமே ஒர்க் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகேங்களா? அதனால் வந்து மினிமம் 500 ரூபா ப்ளஸ் 1000 ரூபா அதில் வந்து பே பண்ணணும். அது வந்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டராக நாங்கள் பே பண்ணிடணும். ஓகேங்களா? உங்களுக்கு ஐடி போடும்போது நாங்கள் உங்களுக்கு பே பண்ணிடுவோங்க. உங்கள்கிட்ட இருந்து அந்த அமௌண்ட் வாங்கிக்குவோங்க. அதாவது நீங்கள் 500 ரூபா கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா அதில் வந்துடும். ஓகேங்களா? அதுதான். இதில் வந்து ஒரு சிலர் வந்து 1000 ரூபா 2000 ரூபா வாங்கிட்டு அவங்களுக்கான ஐடி சார்ஜும் வந்து வாங்கிக்குவாங்க. அதுமாரி வந்து அவங்க வந்து செயல்படுவாங்க. நாம் வந்து ஒன்லி உங்களுடைய வேலெட்டில் எவ்வளோ பணம் வந்து நீங்கள் போட விருப்பப்பட்டால் நீங்கள் நம்மகிட்ட கொடுத்தும் போட்டுக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு 500 ரூபா மட்டும் கொடுத்து நம்ம வந்து உங்களுக்கு நம்மளுடைய வேலெட்லேருந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடியிலேருந்து உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. ஐடியும் போட்டு அதில் அமௌண்ட்டும் போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த அமௌண்ட் வந்தோடனே நீங்கள் உடனே கேவிஓசி, அதாவது உங்கள் தரப்புலேருந்தும் நீங்கள் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு அப்டேட் பண்ணணும். அந்த அப்டேட் உங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுத்துருவோங்க. அதுமாரி அப்டேட் பண்ணி அதிலேருந்து அதன் பிறகு நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கான அமௌண்ட் அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் இருந்தால் கூட போதும், ஒரு Mobile recharge பண்ணலாம். எப்படிங்கன்னா ஒரு 5000 ரூபாய் வந்து நீங்கள் வேலெட்டில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. அது Google Pay, PhonePe and Paytm and WhatsApp Pay எது மூலியமாக இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து பே பண்ணலாம். அல்லது நீங்கள் ஆதார் கார்டு மூலியமாக, அதாவது பேன் கார்டு மூலியமாக, ஆதார் கார்டு மூலியமாக ஃபிங்கர் டிவைஸ் வச்சு நீங்கள் பணமும் அதில் வேலெட்டில் ஏற்றலாம். இதுமாரி வந்து நம்ம அமௌண்ட்டை ஏற்றிட்டு அதுலேருந்து ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கமிஷன்ஸ் போக தான் ஒரு ரீசார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு டிடிஹெச்சுக்கு ஒரு 200 ரூபாய் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 200 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. இந்த ஆப் மூலியமாக நீங்கள் ரீடீலருங்கனால நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி தரீங்கன்னா 200 ரூபாய்க்கு 5 ரூபாய். ஓகேங்களா? சாரி, 50 ரூபான்னு போல 5 ரூபாய். 200 ரூபாய்க்கு 5 ரூபாய் வந்து உங்களுக்கு உடனடியாக டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அந்த டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா அதில் கழிஞ்சிட்டு தான் ரீசார்ஜ் ஆகும். ஆனால் கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் ரீசார்ஜ் ஆகும். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 195 ரூபாயாக உங்களோட வேலெட்லேருந்து அமௌண்ட் எடுப்பாங்க. உங்களுக்கு அப்பயே வந்து 5 ரூபாய் டிஸ்கவுண்ட் அந்த இடத்துலேயே வந்து உங்களுடைய அந்த கமிஷன்ஸ், அந்த லாபம், அந்த வருமானம் அப்பயே கிடச்சிரும் உங்களை. இதுமாரி இது Mobile recharge ஆகட்டும், டிடிஹெச் ரீசார்ஜ் ஆகட்டும், 100க்கு 5 ரூபா, சாரி 100க்கு 2000 ரூபா, 200 ரூபாய்க்கு 5 ரூபா தராங்க. ஓகேங்களா? இதுமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமில் ஆஃபர் அதிகமாக கொடுப்பாங்க. ஒவ்வொரு டைமில் வந்து பார்த்திங்கன்னா கமிஷன்ஸ் குறைப்பாங்க. அதையும் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தி தரேன். அதில் வந்து மற்ற கம்பெனியை விட Vasantham recharge வந்து சூப்பராக நமக்கு வந்து பர்சன்டேஜ் தந்துட்டுருக்காங்க. நல்ல ஒரு இன்கம் எடுக்கலாம். அது இல்லாமல் நம்ம கைரேகை வச்சு பணம் எடுத்துறீங்க பார்த்தீங்களா, ஏரி வேலை சம்பளம், முதியோர் பணம், பால் பணம், ஓகேங்களா, இந்த பென்ஷன் பணம், இது எல்லாமே வந்து எடுத்து தரதுக்கு நீங்கள் கைரேகை வச்சு கஸ்டமருக்கு வந்து பேங்க் மூலிமா எடுத்து தரீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேங்க் தரப்புலேருந்து உங்களுக்கு பர்சன்டேஜ் வருங்க. அதாவது 100க்கு இவ்வளோன்னு சொல்லி 1000 10,000க்கு அதுமாரி உங்களுக்கு பர்சன்டேஜ் வரும். அது இல்லாமல் மினி ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு பர்சன்டேஜ் வரும். அது 1 ருபீஸ் உங்களுக்கு கிடைக்கும் எங்களுக்கு மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுத்தா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ கஸ்டமர் அப்படிங்கும்போது அவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம். அது போதுமான அளவுக்கு தேவையே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம பேங்க் தரப்புலேருந்து நமக்கான இன்கம் வந்து கொடுத்துறாங்க. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ்லாம் கைரேகை வச்சு பணம் எடுத்துறதுக்கு 1000க்கு 20 ரூபா 10 ரூபா இதுமாரி வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நமக்கு பேங்க் தரப்புலேயே நமக்கு வந்து அமௌண்ட் கொடுத்துருவாங்க. அதேமாரி எவ்வளோ அமௌண்ட் நம்ம பணம் எடுக்கிறாங்க, பிடிக்கிறாங்க, மறுபடியும் Mobile recharge பண்ணி கொடுக்குறாங்க. அதில் மாதத்துக்கு ஒரு 10,000 ரூபா அல்லது 50,000 ரூபா 1 லட்ச ரூபா நம்ம வந்து டர்ன் ஓவர் பண்ணுறாங்க அப்படின்னா ஏன்னாச்சும் ஜிஎஸ்டி வரி கட்டணுமா, நம்ம அதுமாதிரி மாட்டிக்குவோங்களா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம பணம் கிடையாதுங்க. ஒருத்தர் கைரேகை வச்சு நம்மகிட்ட வந்து நம்ம வேலெட்டுக்கு பணம் வந்து நம்ம எடுத்துக்கிறோங்க, நம்ம கையிலேருந்து பணத்தை கொடுக்குறாங்க. மறுபடியும் போய் பேங்க்லேருந்து நம்ம அந்த வேலெட்லேருந்து பேங்க் அனுப்பிட்டு பேங்க்லேருந்து நம்ம பணத்தை எடுத்துகிட்டு வர போகிறோங்க. அதுமாதிரி ஒரு ரொட்டேட் தான். ஓகேங்களா? கஸ்டமர்ட்டு டு நம்மகிட்ட இருந்து கஸ்டமர், இப்படி தான் வந்து நம்ம பணம் ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரொட்டேட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வருமான வரி கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப் மூலியமாக தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து ஹெட் ஆஃபீஸ், அவங்க தான் வந்து ஜிஎஸ்டி வந்து அங்கே ஃபைல் பண்ணோம். இந்த நம்ம பிஸ்னஸ்க்கு வந்து ஜிஎஸ்டி வந்து ஆல்ரெடி அவங்களுடைய தரப்புலேருந்தே கழிஞ்சிடும். நம்ம வந்து நம்ம ஜிஎஸ்டி பே பண்ணோம் அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட் அவங்களுக்கு கீழே ஒரு எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதுதான் கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது பெரிய கம்பெனி. அவங்க வரக்கூடிய லாபத்தில் அவங்க ஜிஎஸ்டி வந்து நமக்காக சேர்த்து அவங்க வந்து கட்டிடுவாங்க. நம்ம அதிகமாக வெவ்வேறு பிஸ்னஸ்லாம் சேர்ந்து இதில் லாபங்களாக அதிகமாக எடுக்கும்போது வேணுமா ஜிஎஸ்டி வர மாதிரி வரும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி பணம் வருது போகுதுங்கிறதுல வந்து கணக்கு வராது. அது ஒத்து மற்றவங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து வருது, நம்ம அந்த வசந்தம் ரீசார்ஜோடைய அக்கௌண்ட்டுக்கு நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நமக்கு ஜிஎஸ்டி கிடையாதுங்க. நீங்கள் பயந்துக்கவே தேவையில்ல, ஈஸியாக ஒர்க் பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கான மந்த் இன்கம்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் குறைஞ்சபட்சம் சம்பாதிக்கலாங்க. நீங்கள் கிராமமாகவே கூட இருக்கட்டுங்க, உங்களுக்கு, உங்கள் உறவுக்காருக்கு, உங்களுடைய ஊர்க்காருக்கு, மற்ற புதிய நபர்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து அனைத்து விதமான ஆன்லைன் சர்வீஸ் இதிலே பேன் கார்டு அப்ளை பண்ணி தரலாம். ப்ளஸ் இன்னும் பல சேவைகள் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் மூலமாக ஓப்பன் பண்ணி தரலாம். உங்களுக்கு இதுமாரி எவ்வளோ தேவைகள் இருக்குதுங்க எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப் மூலியமாக வந்து செயல்படுத்தி நீங்கள் வந்து ஈஸியாக இன்கம் பண்ணலாம். எல்லாமே ஈஸியான ஒரு தொழில் தான். நம்ம கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. சின்னதாக வந்து உங்கள் வீட்டில் ஒரு ரூம் இருந்தால் போதும், அல்லது ஒரு கடை வாடகைக்கு எடுத்தால் போதும், நீங்கள் சிம்பிளாகவே பண்ணலாம். வீட்டிலேருந்தே கூட இந்த பிஸ்னஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதேமாரி இந்த பிஸ்னஸ்க்கு தேவையான மற்ற சப்போர்ட், இப்போ ஒரு 500 ரூபாய் தான் ஐடி போட்டலாம், ப்ளஸ் உங்கள்கிட்ட இருந்து அமௌண்ட் போட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சலாம். 5000 ரூபாய் இருந்தாலும் சரி, 10,000 ரூபாய் இருந்தாலும் சரி, 2000 ரூபாய் இருந்தாலும் சரி, அதை வச்சு ரீசார்ஜ் பண்ணி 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 நம்ம அப்படியே சிறுதுளி பெருவெள்ளம்பாங்க பார்த்தீங்களா, அதுமாரி அப்படி அப்படியே கொண்டுட்டு போயிடலாம் நம்ம பிஸ்னஸை. அதுக்கு தேவையான மற்ற உபகரணங்கள், இப்போ கைரேகை வச்சு பணம் எடுத்துறீங்க, உங்கள்கிட்ட வந்து மந்த்ரா பிங்கர் டிவைஸ் இல்லை அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி தரோங்க. மற்ற இடத்த விட நம்ம லோ காஸ்ட்டில் உங்களுக்கு மந்த்ரா டிவைஸ் வந்து லைஃப் டைம் ஆர்டியோட நம்ம தரோங்க. ஏன்னா மற்ற கம்பெனி மற்ற நண்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா 1 இயர் ஆர்டி போட்டு தருவாங்க. ஓகேங்களா? நம்ம லைஃப் டைம் ஆர்டி, நீங்கள் வந்து வருட வருடம் நீங்கள் அதுக்கு வந்து அமௌண்ட் பே பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அது பாட்டுக்கு உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும். அண்ட் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைக்ரோ ஏடிஎம், ஓகேங்களா, அதையும் கொடுத்துருவாங்க. மைக்ரோ ஏடிஎம்னா இப்போ சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கார்டு வச்சு பணம் எடுப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் காசுங்க. ஓகேங்களா? இப்படி தான் வந்து இது வரைக்கும் நெட் சென்டர்லாம் வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து எவ்வளோ பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. நம்ம இந்த பிஸ்னஸ் வந்து இப்போ வீட்டில் இருந்து தான் நம்ம பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விவி நெட் சென்டர், விவி இ சேவைன்னு சொல்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கடையும் வச்சுருக்கிறோங்க. அது வந்து நம்மளுடைய ஒர்க்கிங், அந்த ரீடீலராக நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர், நமக்கு கீழே ரீடீலராக நானே ஒரு ஐடி போட்டுக்கிட்டேன். அதன் மூலியமாக வந்து இன்கம் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? மற்றபடி நான் இப்போ வீட்டில் இருந்து தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன், ப்ளஸ் கஸ்டமர்கிட்ட பேசுகிறேன். அது வந்து எங்கள் ஒய்ஃப் வந்து பார்த்துக்குவாங்க அந்த கடையை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டு ஜாப்பாக தான் நம்ம பண்ணுறோம், டிஸ்ட்ரிபியூட்டராக. ஓகேங்களா? அதேமாதிரி ரீடீலராகவும் நீங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு இருக்கவே இப்போ வந்து ஒவ்வொரு பிஸ்னஸை நம்ம வந்து கட்டமைச்சுக்கும் போக முடியும். ஓகேங்களா? இது மட்டுமே கிடையாதுங்க. நான் ரீசார்ஜ் சென்டர் ஆரம்பித்தேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இப்போ வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நோட்டு புக் பேனா ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. அதனால அதுமாரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அதேமாரி அங்கே செராக்ஸ் ஆப்ஷன்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. உடனே செராக்ஸ் மிஷின்ஸ் ஒன்று சிம்பிளாக ஒன்று வாங்கி போட்டேன். அதுலேயும் இன்கம் வருது. பேன் கார்டு அப்ளை பண்ணி தரேன், ப்ளஸ் ஆதார் கார்டு திருத்தம் பண்ணி தரேன். ஓகேங்களா? இதுமாரி ஆன்லைன் சேவையாகவும் நம்ம பண்ண முடியுது. அப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ஆன்லைனில் இறங்கும் போது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அதன் சார்ந்து அப்படியே வந்து நம்ம கஸ்டமர் நம்மகிட்ட நோக்கி வருவாங்க. ஓகேங்களா? எங்கள் கிராமத்தில் எந்த சேவையும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இ சேவையாக செயல்பட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நமக்கு படிப்பு நாலேஜ்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 8ஆம் வகுப்பு தான் முடிச்சுட்டு இருக்கிறாங்க. நல்லா படிப்பு நாலேஜ்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அந்த லைசன்ஸ் வாங்கிடுவோங்க, ப்ளஸ் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய இ சேவை லைசன்ஸ் வாங்கிடுவோங்க. இதெல்லாமே வந்து வாங்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து இன்னும் மற்ற கவர்மெண்ட் சார்ந்த ரிலேட்டடாக நம்ம வந்து ஒர்க் பண்ண முடியும். அதுமாரி நம்ம வந்து ஜாப் ஆன்லைனில் எவ்வளோ கொட்டி கிடக்குது, அதில் சொந்த ஜாப், இது நம்ம சொந்த மணி. அந்த இடத்துல அப்பயே வந்து நம்ம வந்து இன்கம் எடுத்துக்கலாம். ப்ளஸ் தேவைப்படும் போது நம்ம முதலீடு பண்ணிக்கலாம், தேவையில்லாத போது அப்படியே ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். ரொம்ப ஜென்யூனான ஒரு கம்பெனி. ப்ளஸ் நான் கேரண்டி கொடுக்குறேன். எதுக்குன்னா 8 வருடம் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. நம்ம எவ்வளோ பேருக்கு ஐடி போட்டு தந்துட்டு இருக்காங்க. நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நம்மகிட்ட டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி வந்து நம்ம வந்து எடுத்துருக்குறோங்க. ரீட்டெயிலர் ஐடிக்கு வந்து உடனே தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான ஃபுல் சப்போர்ட், உங்கள் பிஸ்னஸ் வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி தருவாங்க. அதேமாரி நம்ம ஓப்பனாக ஒளிவு மறைவின்றி உங்களுக்கு சொல்லிடுறேங்க. அதாவது கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக வந்து வருமானம் ஈட்டிகிட்டு இருப்பாங்க நம்ம மூலியமாக. அவங்களுக்கு கீழே நாங்கள் இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டராக, எங்களுக்கு கீழே நீங்கள் இருக்கிறீங்க. இதில் வந்து கம்பெனி அதிகப்படியாக வருமானம் பெறும், ப்ளஸ் லாஸ்ட் கஸ்டமர் அதிகப்படியாக வருமானம் பெறுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து முதலீடு ப்ளஸ் கடை வாடகைக்கு போடுவீங்க, நீங்கள் சொந்தமாக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ உங்களுடைய கடை வருமானம், உங்கள் லாபம் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் முதலீடு போட்டு செய்யறதுனால உங்களுக்கு வந்து அதிகப்படியான இன்கம். ஓகே, ஐடி வேணும்னா மறக்காமல் வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஃப்ரீ ஐடி போட்டு கொடுத்துருவாங்க, உடனே ஐடி போட்டு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா?